நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே அடுத்த காதலி ஒலிக்க வருவது ஒரு கவிதை. இந்த கவிதையை தீட்டித் தரப்போவது அவரது குரலிலேயே தாயகத்திலிருந்து பாவலர் தயாளினி சிவநாதன். இப்போது அவரின் குரலில் கவிதை ஒலிக்கின்றது.
உண்மை காதல். முத்துக் கண்களிரண்டும் முதல் முதல் சந்தித்துக் கொள்ள, சித்தமொரு முறை சிலிர்த்துக் கொள்ள, தைத்தது அவள் புன்னகை தந்தது ஒரு புது சுகம். அத்தனை அழகும் அலங்கரித்தது என்னை. முத்துக் கண்களிரண்டும் முதல் முதல் சந்தித்துக் கொள்ள, சித்தமொரு முறை சிலிர்த்து கொள்ள, தைத்தது அவள் புன்னகை தந்தது ஒரு புது சுகம். அத்தனை அழகும் அலங்கரித்தது என்னை. மெல்ல பேசும் மொழி மிளிரும் கண் பார்வை மெல்லிசையாகி என்னுள் மிதக்கச் செய்கிறது. சொல்லும் வார்த்தையில் சுகமொன்று கண்டேன், முல்லை பூவொன்றை முகர்ந்திடத் துடித்தேன். மெல்ல பேசும் மொழி மிளிரும் கண் பார்வை மெல்லிசையாகி என்னுள் மிதக்கச் செய்கிறது. சொல்லும் வார்த்தையில் சுகமொன்று கண்டேன், முல்லை பூவொன்றை முகர்ந்திடத் துடித்தேன். உண்மை காதலை உள்ளத்தில் உணர்ந்தேன், எண்ணத்தில் இவளே எனக்கெனக் கொண்டேன். பெண்மையின் உள்ளம் புகுந்தேன் மெதுவாய், வெண்பனி மேகமாய் வியந்தே மகிழ்ந்தேன். உண்மை காதலை உள்ளத்தில் உணர்ந்தேன், எண்ணத்தில் இவளே எனக்கெனக் கொண்டேன். பெண்மையின் உள்ளம் புகுந்தேன் மெதுவாய், வெண்பனி மேகமாய் வியந்தே மகிழ்ந்தேன். உள்ளத் தாமரையில் ஒட்டிய மணமானேன், கள்ளங்கபடமில்லா காதலில் நனைந்தேன். அள்ளி அணைக்கும் அவளின் அமுதக் கரத்திலே துள்ளும் மழலை போல் துன்பம் மறந்தேன். உள்ள தாமரையில் ஒட்டிய மணமானேன், கள்ளங்கபடமில்லா காதலில் நனைந்தேன். அள்ளி அணைக்கும் அவளின் அமுதக் கரத்திலே துள்ளும் மழலை போல் துன்பம் மறந்தேன். இணைந்தோம் வாழ்விலே இதயம் ஒன்றாகினோம், துணையின் பலத்தில் தோழமை கொண்டோம். அணைவின் சுகத்தில் அரும்புகழ் நிறைவாய் பண மனம் பரப்பி வையத்தில் மகிழ்வே கொண்டோம். இணைந்தோம் வாழ்விலே இதயம் ஒன்றாகினோம், துணையின் பலத்தில் தோழமை கொண்டோம். அணைவின் சுகத்தில் அரும்புகள் நிறைவாய் மனம் பரப்பி வையத்தில் மகிழ்வே கொண்டோம்.